சரி சரி சுல்தான், மொழி பிரச்சனையை பற்றி விவாதத்தை ஆரம்பிப்போமா?
ஹிந்தி தானே தேசிய மொழி, அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
ஆமா, அதுதான் சரி.
ஆங்கிலமே ஆட்சி மொழியாக இருக்கக்கூடாது.
ஐயா, அது அயல் நாட்டு விஷயம். அயல் நாட்டு மொழி நமக்கு எதுக்குங்க?
நீர் இந்த தலைநகரில் வந்திறங்கி விமானம் அயல்நாட்டு விஷயம், உமது நாட்டு ரயில் வண்டிகளும் ரயில் தண்டவாளங்களும் அயல்நாட்டு விஷயங்கள், உமது வீட்டு மோட்டார் கார், உமது வீட்டு ரேடியோ, உமது கை கடிகாரம், நீர் அணிந்திருக்கும் மூக்கு கண்ணாடி எல்லாமே அயல்நாட்டு விஷயங்கள். இவ்வளவு அயல்நாட்டு விஷயங்கள் இருக்கும் இந்நாட்டில் அயல்நாட்டு மொழி ஆங்கிலமும் இருக்கட்டும், தவறில்லை.
பொருளுக்கும் மொழிக்கும் வித்தியாசம் இருக்குதுங்க. நாம உபயோகப்படுத்துற பொருள் அயல் நாட்டு பொருளா இருக்கலாம், ஆனா நம்ம பேசுற மொழி அயல் நாட்டு மொழியா இருக்கக்கூடாது.
ஏன்
இப்படி கேட்டா என்னங்க சொல்றது? நாம நம்ம தாய்மொழி தானே பேசணும்.
எது தாய்மொழி? ஹிந்தியா? யாருக்கு? ஆங்கிலம் உமக்கு வேற்றுமொழி என்றால் மற்றவர்களுக்கு ஆங்கிலம் ஹிந்தி இரண்டுமே வேற்றுமொழிதான்.
ஆமா, அதுதான் சரி.
இந்தியை ஆட்சி மொழி ஆக்கிவிட்டால் நமது கட்சியில் பிளவு ஏற்படும்.
இந்த இரண்டு விதமான அபிப்பிராயங்களையும் தீர்த்து வைக்கக்கூடிய வழி ஒன்றை யோசித்து வைத்திருக்கிறோம்.
யோசித்து வைத்திருக்கிறோம் என்ன? நான் யோசித்து வைத்திருக்கிறேன்.
என்ன சார் அது?
ஹிந்தி பேசுபவர்களும் ஒரு புதிய மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் நம் மொழி தென்னாட்டவருக்கும் தெரிந்த மொழியாக இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு மொழிதான் தேசிய மொழியாக வர முடியும். ஆகையால் இனி பாரசீக மொழியே இந்நாட்டின் தேசிய மொழியாகட்டும். தீர்ந்தது மொழி பிரச்சனை.
என்ன பாரசீக மொழியா?
கோவிந்த், அது தென்னாட்டவருக்கு தெரிந்த மொழி அல்ல, உமக்கு திருப்தி. தியாகராசன், அது வடநாட்டவரும் கற்றுக்கொள்ள வேண்டிய மொழிதான், உமக்கும் திருப்தி.
பாரசீக மொழி நம்மூர் மொழி இல்லையே.
நம் நாட்டு மொழிதான் தேசிய மொழியாக இருக்க வேண்டும் என்று ஏன் சொல்லுகிறீர்?
ருஷ்யாவில தேசிய மொழி ருஷ்ய பாஷை தானே, சீனாவில தேசிய மொழி சீன பாஷை தானே.
இதுதான் உதாரணமா?
உதாரணத்திற்கே ரஷ்யாவிற்கும் சீனாவிற்கும் சென்று திரும்பும் நீங்கள் மொழிக்காக பாரசீகம் போய் வாருங்கள், தவறில்லை.
ஆமா, அதுதான் சரி.
சபை கலையலாம்.